திமுக ஆட்சிக்கு ஓர் இக்கட்டான சூழல் வருமென்றால் அது பெரும்பாலும் சட்டம் ஒழுங்காகத்தான் இருக்கும். மேலும் முதல்வர் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது திமுக ஆட்சி அமைய வேண்டும் என மூன்று அதிகாரிகள் அவரை அவ்வப்போது சந்தித்து ஆலோசனை நடத்தியது உண்டு. அதே போன்ற சந்திப்புகளும் ஆலோசனைகளும் மெல்ல மெல்ல இப்போதைய எதிர்க்கட்சியிடமும் நடக்கத் தொடங்கியிருக்கின்றன. திமுக ஆட்சி பறிபோக வேண்டும் என்ற எண்ணத்தை விட ஆட்டம் போடும் அதிகாரிகள் மீதான வெறுப்புதான் சில உயரதிகாரிகளை எதிர்க்கட்சியை நோக்கி நகர்த்தியிருக்கிறது. இதற்கு காரணம் சட்டம் ஒழுங்கு, காவல் மரணங்கள், உளவுத்துறை தோல்வி என காவல்துறை மீதான விமர்சனங்கள் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் சமீபத்தில் மயிலாடுதுறை மதுவிலக்கு அமல் பிரிவு DSP சுந்தரேசன் காவல்துறையில் நிலவும் அதிகாரத்தரப்பின் ஆட்டங்கள் குறித்து பொதுவெளியில் வைத்திருக்கும் குற்றச்சாட்டுகள் ஒட்டுமொத்த காவல்துறைக்குள்ளும் பூகம்பத்தையே உருவாக்கியிருக்கின்றன. சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதமும் உளவுத்துறை ஐஜி செந்தில் வேலவனும் என்னை தொடர்ந்து பழிவாங்குகிறார்கள். என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, என் குடும்பத்திற்கு பாதுகாப்பு இல்லை, கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கிறேன் என தன் உயரதிகாரிகளின் பெயரை குறிப்பிட்டு நேரடியாகவே குற்றம் சாட்டியிருக்கிறார் சுந்தரேசன். இதற்கு முன்பாக DSP அந்தஸ்தில் உள்ள அதிகாரிகள் யாரும் இப்படி உயரதிகாரிகள் குறித்து பொதுவெளியில் வெடித்தது இல்லை. DSP சுந்தரேசன் மீது துறை ரீதியிலான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தாலும் உயரதிகாரிகள் மீது அவர் முன்வைத்திருக்கும் குற்றச்சாட்டுகளை யாரும் மறுக்கவில்லை. காவல்துறை மேலிடத்திலேயே மௌனம்தான் நிலவுகிறது. மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு அமல் பிரிவின் டிஎஸ்பியாக இருந்த சுந்தரேசன் சமீபத்தில் மீடியாக்களிடம் பேட்டியளித்தார். சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம், உளவுத்துறை ஐஜி செந்தில் வேலவன் கொடுக்கும் அழுத்தத்தில் மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் என்னை பழிவாங்குகிறார் என கூறினார். இந்த விவகாரம் பூதாகரமானதும் DSP சுந்தரேசனை பணியிடை நீக்கம் செய்திருக்கிறது அரசு. அத்துடன் உயரதிகாரிகளிடம் தெரிவிக்காமல் மயிலாடுதுறையை விட்டு வெளியே செல்லக்கூடாது எனவும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. DSP சுந்தரேசன் மீதான புகார்கள் குறித்து விசாரித்த டிஐஜி ஜியாவுல் ஹக் தன்னிடம் விசாரணை நடத்தாமலேயே சஸ்பெண்ட் செய்வதற்கு பரிந்துரை செய்தார். அரசும் சஸ்பெண்ட் செய்திருக்கிறது. மேலும் DSP சுந்தரேசன் கூறி வந்த காரணம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவரத் தொடங்கி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. DSP சுந்தரேசன் காஞ்சிபுரத்தில் இருந்து பணியாற்றும் போது செங்கல்பட்டில் நடந்த ஒரு வழக்கு தொடர்பாக போலீசாருக்கு சாதகமாக அறிக்கையை தரும்படி மேலிடம் கூறியிருக்கிறது. உண்மையை மறைக்கச் சொல்றீங்களா, முடியாது சார் என்று சுந்தரேசன் சொல்லவும் பின்னாடி வர்ற விளைவுகளை எல்லாம் நீங்க நினைச்சு பார்க்க வேண்டாமா என மிரட்டியிருக்கிறது மேலிடம். காவல்துறை கேட்டபடி அறிக்கையை கொடுக்க வேண்டியதுதானே, அதுல என்ன பிரச்சனை பண்றீங்க என உயரதிகாரி ஒருவர் மிரட்டியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அத்தனை மிரட்டல்களுக்கு பிறகும் போலீஸ் விசாரணையில் இருவர் தாக்கப்பட்டதாகத்தான் அறிக்கை கொடுத்திருக்கிறார் சுந்தரேசன். அதில் ஏஎஸ்பி, இரண்டு டிஎஸ்பிக்கள், எஸ்ஐ உட்பட எட்டு போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க பரிந்துரைத்திருக்கிறார். அப்போதே சுந்தரேசனுக்கு குறிவைத்து விட்டனர். சில சுயநல போலீஸ் உயரதிகாரிகளால் நேர்மையான போலீஸ் அதிகாரிகள் பாதிக்கப்படுகின்றனர். இந்த நிலையில் ஏடிஜிபி டேவிட்சன் மீது எல்லோரையும் ஒருமையில் திட்டுகிறார். சமூக ரீதியாக பாகுபாடு காட்டுகிறார். தனக்கு பிடிக்காத அதிகாரிகளை பழிவாங்குகிறார் என்று அவ்வப்போது குற்றச்சாட்டுகள் எழுவது உண்டு. ஐபிஎஸ் அதிகாரிகளுக்குள் தமிழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இடையே ஈகோ மோதல் தொடர்வதால் டேவிட்சன் மீது புகார்கள் எழும்போது அவையெல்லாம் தமிழ் அதிகாரிகள் மீது நடத்தப்படும் தாக்குதல் என சித்தரிக்கப்பட்டது. இதற்கிடையில்தான் தமிழ் அதிகாரியான DSP சுந்தரேசனே டேவிட்சனுக்கு எதிராக கொதித்தெழுவதும் தான் விவகாரம் சூடாகியிருக்கிறது. திமுக ஆட்சி அமைந்தவுடன் உளவுத்துறைக்கு ஏடிஜிபியாக டேவிட்சனை நியமித்தார் முதல்வர் ஸ்டாலின். அன்றிலிருந்து இன்று வரையில் தமிழக காவல்துறையை மொத்தமாக நகர்த்துவதே டேவிட்சன் தான் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. டேவிட்சன் மீது எத்தனை குற்றச்சாட்டுகள் குவிகின்றனவோ அந்த அளவுக்கு உளவுத்துறை ஐஜியான செந்தில் வேலவன் மீதும் குற்றச்சாட்டுகள் குவிகிறது.